Ponniyinselvan அத்தியாயம் 11 இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். பொன்னியின் செல்வன் 10ல் நம்ம என்ன பார்த்துருந்தோன்னா, kunthavai தேவியும் vanathi யும் அவர் கூட வந்த தோழிகளை வந்து ஆற்றங்கரையில் பரிசில் அமர சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ரதத்தில் ஏறி ஜோதிடரை நோக்கி போகிறாங்க. ஜோதிடர் குடிலுக்குள்ளே போனதும் ஜோதிடர்கிட்ட vanathi யை காமிச்சு, இவ வர வர சரியில்லை, உடல்லாம் மெலிந்துக்கிட்டே இருக்குது, மனசில் ஏதோ வச்சுட்டு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா, இவளுக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்க்கணுன்னு சொன்னதுமே ஜோதிடர் vanathi யை பார்த்ததும் இவங்க யார் அப்படின்னு சொல்லி kunthavai தேவிட்ட கேட்டதும் கொடும்பாளூர் மன்னரோட இளவரசி இவங்கன்னு சொல்லதும் உடனே ஜோதிடர் இவங்களோட பேர் vanathi தானே அப்படின்னு சொல்லி கேட்டதும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே அதிர்ச்சி இருந்துச்சு. எப்படி ஜோதிடர் உங்களுக்கு தெரியும்னா, இவங்களோட ஜாதகம் என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இரும்பு பெட்டிக்குள்ளே போய் ஜாதகமெல்லாம் தேடுறாரு. நிறையா ஜாதகம் இருக்குது, அதில் புரட்டிட்டு இருக்கார். ஏன் நிறையா ஜாதகம் இருக்குது அவர்கிட்ட அப்படின்னா, இப்போ இருக்க அதெல்லாம் வந்து நினச்சப்பெல்லாம் ஜாதகத்தை தூக்கி ஒரு மஞ்சள் பையில போட்டுக்கிட்டு வேகமாக ஜோசியத்தை பார்க்க போகிற பழக்கமெல்லாம் அப்போ இல்லை. அந்த காலத்தில் ஒரு ஊருக்கு ஒரு நாட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருப்பார். அரண்மனை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் அவர்கிட்ட எப்போவாவது ஒரு முறை போய் அவங்க காலம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு வருவாங்க. அதுவும் அரச குலத்தை சார்ந்தவர்களுக்கு என்றால் இவர் அரண்மனைக்கே போய் பார்ப்பார், முக்கியமான விசேஷங்கள்லாம் குறிக்கிறதா இருந்தா. இல்லை ரகசிய முறையில் பார்க்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு தூதுவர் மூலமாக இவருக்கு இந்த நேரத்தில் அவங்க வருவாங்கங்கிற விஷயத்த சொல்லி அனுப்புவாங்க. அந்த நேரத்தில் யாரும் அறியா வண்ணம் அவர்கள் மாறுவேடம் பூண்டோ இல்லை அமைதியான முறையிலையோ யாருக்கும் தெரிவிக்காமல் அரச குலத்தை சேர்ந்தவங்க வந்து தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு போகிறது வழக்கம். அப்படி ஒரு முறை கொடும்பாளூர் இளவரசியோட ஜாதகம் வந்து vanathi இது இவருக்கு வந்திருந்தது. அந்த ஜாதகம் பார்த்தப்பவே இந்த ஜோசியருக்கு இந்த பெண்ணை நம்ம நேரில் பார்த்தே ஆகணும், இப்படி ஒரு ஜாதக அமைப்பு உள்ள பெண் இந்த உலகத்தில் இருக்காங்களா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தில் தான் அந்த ஜாதகத்தை அவர் வச்சிருந்தார். அந்த சமயத்தில் அந்த ஜாதகத்தை பார்க்குறாரு, vanathi யை பார்க்குறாரு, ஜாதகத்தை பார்க்குறாரு, கட்டங்களை பார்க்குறாரு, vanathi யை பார்க்குறாரு. உன்னை kunthavai கேட்குறாரு, ஜோசியரே இன்னும் எவ்வளோ நேரம் தான் நீங்கள் இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரவில்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஜோசியர் சொல்கிறாரு, இளைய பிராட்டியே, இப்படி ஒரு ஜாதகத்தை நான் இதுவரை பார்த்ததும் இல்லை, இனி வரப்போவதும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே kunthavai பார்த்துட்டு vanathi சொல்கிறாங்க, அக்கா இவர் ஆரம்பத்திலேயே அதிகமாக சொல்ல ஆரம்பிக்கிறார் அக்கா, வேண்டாங்க்கா விட்டுறலாம், உங்களுக்கு மட்டும் நம்ம பார்ப்போம்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. உடனே ஜோசியர் சொல்கிறாரு, நான் வந்து உண்மையாகவே தான் சொல்கிறேன், நான் வந்து பொய் சொல்லவில்லை. இந்த ஜாதகத்தோட அமைப்புள்ள பெண்ணை நேரில் காண வேண்டும் சொல்லி ரொம்ப நாள் நான் ஆவலாக இருந்தேன். உங்கள் முக அமைப்புக்கும் இந்த ஜாதக அமைப்புக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது தாயே, அதுதான் என்னுடைய ஆச்சரியம்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே kunthavai சொல்கிறார், இருக்கட்டும், அப்படி என்னதான் அந்த ஜாதகத்தில் இருக்குது, இவளுக்கு எப்போதான் திருமணம் ஆகும், யார் இவளோட கணவன் எப்படி இருப்பான், எங்கே இருப்பான் அப்படின்லாம் கேட்குறாங்க. உடனே அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, தாயே நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க kunthavai தேவி, உங்களுக்கு ஒரு படிக்கு மேலே தான் இவளுடைய வாழ்க்கை அமையும். இவளோட ஜாதக அமைப்பு அப்படி மிகப்பெரிய ஆட்சி செய்யும் ஒரு மன்னன் தான் இவளுக்கு கணவனாக அமைய போகிறான், வீரத்தில் பெரிய ஆளாக அமைய போகிறான், இவங்க ராஜ்ய செல்வாக்கு உங்களையோட மீறி இருக்கும் இந்த பெண்ணுக்குன்னு சொல்லி சொல்கிறார். உடனே vanathi க்கு கோபம் வந்துடுது. எப்பொழுதும் அக்காவுக்கு ஒரு படி கூட நான் மேலே இருக்க மாட்டேன், அக்காவுக்கு கீழே தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லை தேவி, உங்களோட ஜாதக அமைப்பு எங்கள் இளைய பிராட்டி வந்து உங்களுக்கு ஒரு படி கீழே இருக்கிற மாதிரியான அமைப்புங்கிறதுக்காக தான் சொன்னனே தவிர எந்த விதத்துலேயும் நான் kunthavai தேவியை நான் வந்து தாழ்த்தி சொல்லவில்லைன்னு சொல்கிறாங்க. உடனே kunthavai தேவி வந்து ஒரு விளையாட்டாக கேட்குறாரு, அப்படியானால் ஜோதிடரே நான் எப்பவும் vanathi யின் காலை பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே vanathi, ஐயோ அக்கா என்ன வார்த்தை சொன்னீங்க, எனக்கு அது பார்க்கவே இஷ்டம் இல்லை, வாங்க நான் போகலாம், எனக்கு வந்து பார்க்கணுன்னு வந்த மகிழ்ச்சியே இப்போ இல்லை, கிளம்பலாம் வாங்க அக்கா, வாங்க ரதத்தை கூப்பிடுங்கன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. உடனே kunthavai தேவி, யாரடி நீ விளையாட்டுக்கு பேசுவதெல்லாம் வந்து உண்மையாக எடுத்துக்கிட்டு ரொம்ப தான் முகத்தை காமிக்கிறாய் அப்படின்னு சொல்லி செல்லமாக திட்டுறாங்க. இருக்கட்டும் ஜோசியர், அப்படி இருந்தால் நான் தானே மொதல் ஆள் சந்தோஷமாக அதை எடுத்துக்கொள்வேன், இவனோட கணவன் யார் எங்கே இருக்கிறான் என்று எங்களுக்கு சொல்லுங்கள் சொல்லி kunthavai சொல்கிறாங்க. இவரை திருமணம் செய்து கொள்ளும் அந்த வீரன் எங்கேயும் தொலைவில்லாம் இல்லை, இங்கே தான் அருகிலேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் vanathi க்கு வெட்கம் வந்து தலை குனிந்து கொள்கிறார். உடனே kunthavai பார்த்தாயாடி அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து ஜோசியர் மேலும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இவரை திருமணம் செய்து கொள்ள போகும் அந்த மணாளன் இங்கே இந்த நாட்டை, இங்கே அருகில் உள்ள நாட்டை சார்ந்தவனாக இருந்தாலும் இப்போ அவன் இருக்குவது போர் புரிவதற்காக கடல் கடந்து வேறொரு நாட்டிலேயே தங்கிவிட்டான். போர் புரிந்து அவன் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறான் சொன்னதும் உடனே வந்து vanathi க்கு இன்னும் வெட்கம் தாழாமல் மிக மகிழ்ச்சியோட மூஞ்சியில் வந்து அப்படியே ரத்தம் ஓடுறது தெரிகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. kunthavai க்கும் ஒரே சந்தோஷம். அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து இந்த ஜோதிடர் சொல்கிறாரு, இது மாதிரியான ஜாதக அமைப்பு இவங்கள் இப்போ இருப்பதற்கும் பின்னாளில் இருப்பதற்கும் சம்பந்தமே இருக்காது. இவங்க ஆட்சி ஆளுமை மிகப்பெரிய ஆளுமையாக இருக்க போகிறது. இவர்களுக்கு கீழ் பலர் அடிபணிந்து இருக்க வேண்டியது இருக்கும். ராஜ்யமே ஒரு காலத்தில் இவர்கள் வந்து இவர்களை சொல்வதை தான் கேட்டாக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயத்திலும் அமையும் அப்படின்லாம் சொல்லும்போது வானதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, கொஞ்ச நேரம் தான் என் மகிழ்ச்சி நீடிச்சிருந்தது, அக்கா வேணாம் அக்கா, நீ இதை பார்க்க வேணாம், எனக்கு இவர் சொல்வதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொன்னதும் ஜோதிடர் சொல்கிறாரு, நான் சொல்கிறதுல உங்களுக்கு இப்போ நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இது நடக்கும் ஒரு காலத்தில் அப்போ நீங்கள் என்ன நினச்சி பார்ப்பீங்க, இது உண்மைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லணும். உடனே வானதிக்கு வந்து அந்த ஆக்ரோஷமான ஒரு எண்ணம் வந்து கிருகிருன்னு வந்து அக்கா எனக்கு தலை சுற்றுகிறதுன்னு சொல்லும் போதே கீழே விழுந்துடுறாங்க. உடனே kunthavai என்ன ஆச்சுன்னு சொல்லி தூக்கி எடுத்து அவங்க மடியில் போட்டுக்கிட்டு, ஜோதிடர் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க சீக்கிரம்னு சொல்கிறாங்க. ஜோசியர் விரைந்து ஓடி போய் ஒரு குவளையில தண்ணி கொண்டு வராங்க. வானதியின் முகத்தில் kunthavai தெளித்து கன்னத்தில் தட்டி எழுப்ப முயற்சி செய்கிறாங்க. ஆனால் vanathi எந்திரிக்கல. சிறிது நேரம் அப்படியே மடியில மயங்கி இருந்தாங்க. உடனே ஜோதிடர் என்ன நேர்ந்திருக்கும் தெரியலையே தாயேன்னு பதட்டப்படுறாங்க. எனக்கு kunthavai சொல்றாங்க, நீங்க பதட்டப்படாதீங்க ஜோசியரே, இவளுக்கு ஒரு நாளைக்கு 2 முறையாவது இப்படி வந்துடும். ஏதேனும் ஒரு அதிர்ச்சிகரமாவோ ஏதேனும் மகிழ்ச்சி எதா இருந்தாலும் சரி, இவளுக்கு இப்படித்தான் மயக்கம் அடிக்கடி வந்துடும். இவ உடலுக்கு என்ன என்பதே எனக்கு ஒன்றும் புரியலை. வைத்தியரை வச்சு பார்த்தா அதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. அவள் கொஞ்ச நேரம் படுத்திருந்தா அவள் சரியாயிடுவா, எந்திரிச்சது நான் எங்க இருக்கேன்னு கேட்பா பாருங்களேன்னு சொல்லி அவளை வந்து கிண்டல் பண்ற விதமா பேசுறாங்க. பேசிட்டு அதெல்லாம் இருக்கட்டும் ஜோதிடரே, நான் வந்த இன்னொரு விஷயமும் இருக்கிறது. வானில வால் நட்சத்திரம் தெரியுதுன்னு பேசிக்கிறாங்க. அந்த வால் நட்சத்திரம் வந்ததுனால அரண்மனை குடும்பத்திற்கு ஏதாவது ஒன்று நேருமோ இல்லை மக்களுக்கு ஏதாவது நேர்ந்துடுமோன்னு ஒரு அச்சம் எல்லாத்தோடக்கும் தோணிக்கிட்டே இருக்கு. நீங்க தான் அதை கொஞ்சம் தீர்த்து வைக்கணும். என்ன நடக்க போகுது ஜோதிடரே? கண்டிப்பா நீங்க எங்கள் குலத்துக்கு நீங்க நேரம் என்ன நடந்திருக்குங்கிறத என்ன நடக்க போகுங்கிறதையும் கணிச்சு தானே வச்சிருப்பீங்க அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜோதிடர் மேலோட்டமாக என்ன சொல்றார், உங்களோட ஆட்சியில உங்க குடும்பமே இருக்கும்போது எங்க மக்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? எல்லாரும் எல்லா செல்வ செழிப்போடும் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க அதை பத்தி எதுவும் வந்து யோசிச்சுக்க வேண்டான்னு பத்தாம் பொதுவா சொல்றாரு. அப்ப kunthavai சொல்றாரு, இப்படி பேசி நல்லா மழுப்புறீங்க ஜோதிடரே, நான் கேட்பது ஏதேனும் பிரச்சனைகள் வரப்போதா, ஏதேனும் சங்கடங்கள் நேரப்போகிறதா, எதுக்கான அறிகுறி இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பவும் ஜோதிடர் அதெல்லாம் எதுவுமே இல்லை இளைய பிராட்டி, எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கு, நான் சோழி பார்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்னதும் உங்களுக்கான சரி அப்படின்னு சொன்னதுமே இவ vanathi எந்திரிச்சிடுறா. அக்கா நான் எங்கே இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே ஜோதிடரும் kunthavai யும் சிரிக்கிறாங்க. நான் சொன்னேன் நல்ல ஜோசியரே, எந்திரிச்சதும் பிடித்தா கேட்பான்னு. ஒன்றும் இல்லடி, உனக்கு தூக்கம் வந்துருச்சு, அதுதான் நீ அக்கா மடியில படுத்து தூங்கிட்டேன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க.
ஜோசியரே எல்லாமே சொல்லிட்டீங்களா? எங்கள் அக்காவுக்கு எப்போ திருமணம்? எங்கள் அக்காவை திருமணம் செய்து கொள்பவன் எங்கிருந்து வருவான்? அவன் யார் என்று சொல்லவே இல்லையே, எங்களுக்கு நேரம் ஆயிற்று, சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே ஜோசியர் சொல்றாரு, என் சொல்ல வேண்டியதெல்லாம் இளைய பிராட்டியிடம் இப்போ சொல்லிவிட்டேன் நாட்டை பற்றி. இளைய பிராட்டியை திருமணம் செய்து கொள்பவன் வருவதற்கான சூழ்நிலை அருகிலேயே வந்துருச்சு. மிக விரைவில் இளைய பிராட்டியை தேடி அவன் வரப்போகிறான். எப்படி வருவார் அவர்? குதிரையில வருவாரா, சிம்மாசனத்துல வருவாரா, கூரை பெய்த்து கொண்டு வருவாரா, ஆகாயத்தில் வருவாரா அப்படின்னு சொல்லி கிண்டலாக கேட்கிறாள் vanathi. உடனே ஜோதிடர் சொல்றாரு, எப்படி வருவாரோ, ஆனா இளைய பிராட்டியை திருமணம் செய்து கொள்பவன் மிக விரைவில் வரப்போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு இவங்க சரி ஜோதிடர் கிளம்புறோன்னு சொல்லி விடு பெற்றுக்கொண்டு கிளம்பும் போது வெளியில ஒரு சீடரை நிற்க வச்சிருந்தார் அல்லவா அந்த ஜோதிடர். யாரும் உள்ள வர்றதுக்கு அனுமதிக்க வேண்டாம், இந்த இரு குமாரிகளும் கிளம்புற வரைக்கும்னு சொல்லியிருந்தார். வெளியில ஒரு இளைஞன் ஒரு சத்தம் கேட்குது, எனக்கு வழி உள்ள விடுடா விடுடான்னு சொல்லி. நான் ஏன் உள்ள போகக்கூடாது, நான் அப்படித்தான் போய் பார்ப்பேன், ஏன் நீ உள்ள விட மாட்டேங்கிற, ஏன் எனக்கு வழியை மறைக்கிறேன்னு சொல்லி ஒரே கூச்சல். உடனே இந்த சீடனும், இப்போ உங்களுக்கு அனுமதி கிடையாது, சிறிது காலம் கழித்து வாருங்கள், போய் ஓரமாக நில்லுங்கள், நான் சொல்லும்போது மட்டும் உள்ள போங்கன்னு எவ்வளவோ தூரம் சொல்லியும் அந்த இளைஞன் அவர் பேச்சை கேட்காம சடார் என்று உள்ள வந்து அந்த குடிலோட கதவை நீக்கிடுறார். நீக்கினதும் இரண்டு குமாரிகளும் நிற்கிறதை பார்த்துட்டு, அடாடா பெண்கள் உள்ள இருக்கிறார்கள் என்று நீ சொல்ல வேண்டியதானடா, வாயில் என்ன வைத்து கொண்டு இருந்தாய், நீ போகாதே போகாதேன்னு நான் அப்படித்தான் போவேன் என்று அடம்பிடிப்பேன், நீ தான் சொல்ல வேண்டும் உள்ள பெண்கள் இருக்கிறார்கள் என்று, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த இளைஞன் உள்ள வந்ததும் kunthavai யும் vanathi யும் பார்த்துட்டு, தவறாக எண்ணிக்கொள்ளாதீர்கள், நீங்க உள்ள இருக்கிறதே எனக்கு தெரியாது, அந்த மடையன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். kunthavai யும் vanathi யும் அதுக்கு எந்த ஒரு மறுமொழியும் பேசாம அமைதியா தலையை கீழே குனிந்தவாறு வெளியே செல்ல முயற்சி செய்கிறார்கள். அப்போ இந்த இளைஞன் யாரா இருக்கும் அப்படின்னா இவர் தான் அந்த வந்தியத்தேவன். குதிரையை ஓரமாக குடிலுக்கு வெளியிலே நிறுத்திவிட்டு உள்ள வேகமாக வந்திருந்தான். kunthavai யும் vanathi யும் குடில் விட்டு வெளியிலே ரதம் நிற்கும் ஆலமரத்தை நோக்கி போகும்போது அந்த குதிரையையும் காண்கிறார்கள். ரதத்தில் ஏறும்போது vanathi சிரிக்க ஆரம்பிக்கிறாள். kunthavai, என்னடி திடீர்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாய், ஜோதிடர் உன் திருமணத்தை பற்றி சொன்னதும் சந்தோஷம் அதிகமாயிடுச்சோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு vanathi சொல்றா, இல்லையக்கா, ஜோதிடர் சொன்னாரு உங்களை திருமணம் செய்து கொள்ளும் மணாளன் குதிரையிலேயோ ரதத்திலேயோ ஆகாயத்திலேயோ கூரை பிச்சு கொண்டோ வருவார் என்று. ஆனால் இவன் குதிரையில் வந்து நம் கதவை பிரித்து கொண்டல்லவா உள்ள வந்தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. உடனே kunthavai, ஆனாலும் உனக்கு இவ்வளோ கிண்டல் ஆகாதடின்னு சொல்லி ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இதோட நமக்கு 11ஆம் அத்தியாயம் நிறைவு பெறுது. அடுத்த அத்தியாயம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.